ராமநாதபுரத்தில் மாவட்ட அளவிலான உயிர்ம வேளாண்மை விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்குகளை சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன் தொடங்கி வைத்தார். விவசாயிகளை பாதுகாக்கும் அரசாக திராவிட மாடல் அரசு உள்ளது என்றும் விவசாயிகள் அரசுக்கு துணையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ராமநாதபுரத்தில் வேளாண்மை உழவர் நலத்துறை, வேளாண்மை தொழில்நுட்ப வேளாண்மை முகமை சார்பில் மாவட்ட அளவிலான உயிர்ம வேளாண்மை விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு தனியார் மகாலில் வேளாண்மை இணை இயக்குநர் பாஸ்கர் மணியன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமை பரமக்குடி சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு விவசாயிகளின் நலனை காக்கும் விதமாக வேளாண்மை துறை பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகின்றது. இதன் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்படுகின்றது. வேளாண்மை துறை அதிகாரிகள் கூறும்போது கருத்துக்களை உள்வாங்கி விவசாயிகள் விவசாயத்தை மேம்படுத்திட வேண்டும். விவசாயிகளை பாதுகாக்கும் அரசாக திராவிட மாடல் அரசு உள்ளது என்றும் விவசாயிகள் அரசுக்கு துணையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த கருத்தரங்கில் வேளாண்மை துறை துணை இயக்குநர்கள் வாசுகி, அமர்லால், தோட்டக்கலை துணை இயக்குநர் ஆறுமுகம், விதை ஆய்வு துணை இயக்குநர் இம்புரம்சா, வேளாண்மை பொறியியல் துறை செயற்பொறியாளர் முத்துக்குமார், விற்பனைக்குழு செயலாளர் மல்லிகா ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். வேளாண்மை அறிவியல் நிலைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் வள்ளல் கண்ணன், வேளாண் வணிகம் துணை இயக்குநர் கோபாலகிருஷ்ணன், விதை மற்றும் உயிர்ம சான்றளிப்பு உதவி இயக்குநர் சிவகாமி மற்றும் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அனைத்து உதவிகளையும் இங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் சட்டமன்ற உறுப்பினராக கொண்ட நிறைய பாக்கெட்டு நமது தொகுதிகளில் நிறைய பேருக்கு கொடுத்திருக்கின்றேன். அது போக இன்னும்.